இது கிரீன்லாண்டில் இருக்கும் டிக்ஷன் ஃபியோர்ட். செயற்கைக்கோள் பிடித்த அந்த காட்சியில் ஓர் அதிசய நிகழ்வு பதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் தொண்ணூற்றி ரெண்டு வினாடிக்கு ஒரு முறை பூமி மெதுவாக அதிர்ந்தது. ஒன்பது நாட்கள் உலகம் முழுக்க அதிர்வை உணர்ந்தார்கள். அது ஒரு மலை சரிவால் ஏற்பட்டது. டூ பாயிண்ட் ஃபைவ் கோடி கனஅடி பாறைகள் கீழே விழுந்தன. அந்த தாக்கம் கடலில் அறுநூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட மெகா சுனாமியை எழுப்பியது. அந்த அலை ஃபியோட்டை முழுவதும் உலுக்கியது. மேலே முப்பது அடி, பின்னர் கீழே. இதுதான் சைஷே எனப்படும் மெதுவான அலை அசைவு. அந்த குகைகளில் மலை சரிவின் சான்றுகளை அறிவியலாளர்கள் கண்டுபிடித்தனர். கம்ப்யூட்டர் மாதிரிகள் அலை ஓட்டத்தின் பாதையை கணித்தன. இத்தகைய சுனாமியை கணிப்பது கடினம் என்கிறார் அலைஸ் கேப்ரியல். முதலில் யாருக்கும் காரணம் புரியவே இல்லை, கிறிஸ்டியன் ஸ்வெனவிக் கூறுகிறார். இது பூமி அளிக்கும் ஒரு மௌன எச்சரிக்கை. சில நிமிட முன்னறிவிப்பே ஆயிரக்கணக்கான உயிர்களை காக்கும்.